வணக்கம். நான் செடி வச்சு இப்போ இது எவ்வளோ நாள் ஆச்சு?
ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் ஆச்சு.
ம்.
ஓகே. இந்த மாதிரி பூ வர்றதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி சின்ன செடி ஆகும்போது இந்த மாதிரி இதோட கொஞ்சம் பெரிய செடி ஆகும்.
ஆ. ஆ.
அது வரைக்கும் இந்த செயற்கை உரத்தை கம்மி பண்ணிட்டு இயற்கை உரமாக அந்த அதிகமாக கொடுத்தோம்னா சரியாக போகும்.
ஆ. ம். எரு இந்த மாதிரிலாம் அதிகமாக கொடுப்பீங்க, மாட்டு எரு இந்த மாதிரிலாம்.
ம்.
சரி, செடி எப்போ கட் பண்ணுவீங்க?
20 நாளைக்கு ஒரு டைம் கட் பண்ணால் போதும்.
ஆ.
20 நாளைக்கு ஒரு டைம் கட் பண்ணிட்டு பூ முடிஞ்சால் அடுத்த நாளைக்கு கட் பண்ணிட்டு மறுபடியும் 20 நாள் தள்ளி விட்டிங்கன்னா 20 நாள் கழிச்சு வந்துடும்.
ம். ம். பூ வந்துடும். பூ வந்துடும்.
அதே மாதிரி 20 நாள் இருக்கும்.
ஆ.
அந்த மாதிரி டெய்லி இந்த மாதிரி பண்ணணும். இப்படி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி செடி கலகலப்பாக இருக்கும்.
ம். ம். ம்.
நீங்கள் கட் பண்ணாமல் விட்டுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதத்துக்கு மேலே இந்த மாதிரி பேன் வச்சிரும்.
ம். ம். ம்.
பேனு அந்த பூச்சி புழுவெல்லாம் வச்சிரும், புழு பூ வந்துடும்.
அதிகமாக வந்துடும். ம்.
அதனால் நீங்கள் எடுத்து அப்போ 20 நாளைக்கு ஒரு டைம் பூ முடிஞ்ச உடனே கட் பண்ணிடணும்.
பூ முடிஞ்சாக்கில் பூ முடிஞ்சாக்கில் கட் பண்ணிடணும். அதாவது கட் பண்ணி விட்டால் 20 நாளில் பூ வரும். திரும்ப வந்து 20 நாள் பூ இருக்கும், திரும்ப கட் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ரெகுலராக பண்ணிக்கணும்.
ம்.
அதிகமாக விட்டிங்கன்னா வச்சு கவனம் பண்ணாமல்
கட் பண்ணாமல் விட்டாக்கில் செடியெல்லாம் சாஞ்சு போயிடும், புழு பூச்சி அதிகமாக வந்துடும்.
சாஞ்சு போயிடும். நீங்கள் அது இல்லாமல் அருவாள்லையும் அறுத்துக்கலாம்.
ம். ஆ.
கத்திரியில் கட் பண்ணுறத விட அருவாளில் இருக்குது பெட்ரு.
ம்.
நீங்கள் இந்த மாதிரி செடியெல்லாம் அங்கே வாங்க, அந்த மாதிரி செடியெல்லாம் கட்டி விட்டுங்கிறாங்கல்ல,
ம். ம். ம்.
அந்த மாதிரி நிறைய துளு மேலே மட்டும்தான் துளிர் வரும்.
ஆ.
இப்படி வந்தால் தான் நம்மளுக்கு அறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ.
அதனால் கட்டுறது ஃபஸ்ட் எடுத்தோடனே நல்லா ஒரு ஒத்து கூட விடக்கூடாது.
ம். ம்.
அப்படியே மொத்தமாக கட்டிட்டோன்னா அந்த கீழெல்லாம் ஒரு கொடி கூட போகாது.
ம். ம்.
மேலே இப்படி பிடிச்சி பிடிச்சி அறுத்துக்கலாம்.
ஆ.
அந்த மாதிரி கட்டலாம்னு தான் இருந்தேங்க.
ம்.
அதுக்குள்ளே செடி தலை அதிகமாகிடுச்சுன்னு அறுத்துட்டுங்க.
சரி சரி. இப்போ நீங்கள் எப்போலேருந்து?
அது இல்லாமல் இப்படியே ஒட்டாந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்ச நாள் பூ இருக்கிற வரையும் இப்படியே இருக்கணும்.
ஆ. ம்.
அப்புறமா நரம்பு அறுத்து விட்டுறணும்.
நரம்பு அறுத்து விட்டுறணும்.
இல்லைன்னா பூசு அதிகமாக உட்கார ஆரம்பிச்சிடும்.
ம். சரிண்ணா. இப்போ நீங்கள் எத்தனாவது படிக்கிறீங்க?
அஞ்சாவது.
அஞ்சாவது படிக்கிறீங்க.
ம்.
எப்போலேருந்து மல்லிகைப்பூ விவசாயம் நீங்கள் மல்லிகைப்பூ செடி எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க?
ஒரு வருஷமாக வச்சுன்னுக்குறோம்.
ஆ.
இது வளர்கிறதுக்கு 6 மாதம் ஆகும்.
ஓகே. செடி வளர்கிறதுக்கு வச்சதுலேருந்து 6 மாதம் ஆகுது.
ம்.
Okay okay. யார் அப்பா தான் பார்த்துக்கிறாங்களா ஃபுல்லாக?
ம், அப்பா தான் பார்த்துக்கிறாங்க.
ம். நீங்கள் இவ்வளோக்கு எப்படி தெரிஞ்சுக்கினீங்க?
எல்லாம் எங்கள் அப்பா அம்மா பண்ணுறதை பார்த்து கற்றுக்கிறது தான்.
பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கிறது தான். ஆ சரி.
ம்.
ஃப்யூச்சரில் என்ன வேலைக்கு போக போகிறீங்க?
ஃப்யூச்சரில்
அதான் வருங்காலத்தில் என்ன மாதிரி வேலைக்கு போகலான்னு இருக்கீங்க நீங்கள்? இல்லை விவசாயம் பண்ணுறீங்க, விவசாயம் பண்ணி இது பண்ணுறீங்களா?
ம் விவசாயமும் பார்த்துக்கிறதா, வேலைக்கும் போகிறது தான்.
ரெண்டுமே போகிறீங்க. விவசாயம் பண்ணுறது பிடிக்குமா?
ம். ம். விவசாயம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா?
காளை மாடெல்லாம் இருக்குல்ல, அது ரொம்ப பிடிக்கும்.
அதுவும் ரொம்ப பிடிக்கும்.
எருது அந்த டிராக்டரே தேவையில்ல அவ்வளோ, அதை வச்சு ஓட்டிடலாம்.
ஆமாம். ம். ம்.
இந்த மாதிரி காளை மாடு, பசு மாடு இந்த மாதிரி பிடிக்கும்.
ம். ம்.
அது நாட்டு மாடுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். சரி சரி. இன்னும் நல்லா பேசுறீங்க, நல்லா பண்ணுவீங்க.
ம்.
ஓகேவா?
ம்.
Thank you. தம்பி பார்த்தீங்கன்னா செடி வந்து கட் பண்ணது கரெக்டாக அந்த டைமிங் சொல்லுவோம். அதாவது பார்த்தீங்கன்னா கட் பண்ணிவிட்டா 20 நாளில் பூ வரும், திரும்ப 20 நாள் பூ இருக்கும், திரும்ப பூ முடிஞ்சாலும் கட் பண்ணணும், திரும்ப பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25 நாளில் பூ வரும். அந்த தம்பி கரெக்டாக சொன்னான். அவன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ அவனுக்கு வந்து வயசு பார்த்தீங்கன்னா 10 வயசு தான். அவங்க அப்பா விவசாயம் பண்ணுற பார்த்து அதை அவன் கற்றுக்கினது. அதாவது தருமபுரி கிருஷ்ணகிரி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பூ முடிஞ்சா கூட உடனே கட் பண்ணிடுவாங்க. மிச்சம் எந்த ஏரியாவிலுமே இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த ஏரியாவில் மேக்ஸிமம் பரவலாக வந்து செடி கட் பண்ணி கட் பண்ணி தான் எல்லாமே பூ எடுப்பாங்க. அதான் மதுரை திண்டுக்கல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு கட்டிங் 2 கட்டிங் தான் இது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி இது பண்ணுற மூலம் பார்த்தீங்கன்னா பூச்சி புழுவை நீங்கள் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். அதிக மருந்து செலவு வந்து தவிர்க்கலாம், செடி சாயிறதையும் தவிர்க்கலாம். அந்த தம்பி கரெக்டாக சொன்னாப்புல முடிஞ்ச அளவு நீங்களும் அவரை பார்த்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அந்த தம்பிக்கு வந்து வருங்காலத்தில் நல்லபடியாக விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு வாழ்த்துக்கள்.